அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியின் மூலம் இகர வரிசை எழுத்துகள் உருவாக்கும் விதத்தை பார்க்க போகிறோம். வாங்க படிக்கலாம்.
இக் முதல் இன் வரை உள்ள 18 மெய்யெழுத்துகளும் இ என்கிற உயிரெழுத்தோடு சேர்ந்து நமக்கு இகர வரிசை உயிர்மெய் எழுத்துகள் கிடைக்கிறது. அதை தான் நாம் இப்போ எப்படி வாசிக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இக், இ, கி, இங்க், இ, ஞி, இச், இ, சி, இஞ்ச், இ, ஞி, it, E, D, என், இ, நி, இத், இ, தி, இந்த், இ, நி, இப், இ, பி, இம், இ, மி, இ, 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 இர், இ, ரி, இல், இ, லி, யு, இ, வி, இழ், இ, ழி, இல், இ, லி, இர், இ, ரி, இன், இ, நி.
அனைவருக்கும் நன்றி.